இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Nine by eight divided three by five of three by four plus three by five. Board mass படி ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை தான் சால்வ் பண்ணணும். Nine by eight divided three by five of, so plus பண்ணணும் அப்படின்னா டினாமினேட்டர் சேமாக இருக்கணும். சேமாக இல்லாதனால எல்சிஎம் எடுக்கிறேன். எல்சிஎம் எடுத்தால் எனக்கு டுவெண்ட்டின்னு கிடைக்கும். Four into five twenty, three into five fifteen, plus five into four twenty, so three into four twelve. Nine by eight divided three by five of twenty seven by twenty. Board mass படி நெக்ஸ்ட்டு ஆஃபை தான் நம்ம சால்வ் பண்ணணும். Equal to nine by eight divided three by five. Of இருந்தால் அங்கனக்குள்ள மல்டிப்ளேஷன் சிம்பிள் போட்டுறணும். ஆஃப் இருந்தால் அங்கனக்குள்ள மல்டிப்ளை சிம்பிள் போட்டுட்டு முன்னாடி இருக்க நம்பருக்கும் பின்னாடி இருக்க நம்பருக்கும் சேர்த்து ஒரு ப்ராக்கெட் போட்டுறணும். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ப்ராக்கெட்டை தான் சால்வ் பண்ணணும். Nine by eight divided twenty into five hundred, twenty seven into three sixty, sixty seven, seventy four, eighty one. Last division nine by eight. டிவிஷனில் இருக்கிறத அப்படியே மல்டிப்ளேயாக மாற்றிட்டு இதை அப்படியே ரெசிப்ரோக்கலாக எழுதிடணும். Hundred by eighty one. Nine one are nine nine are four two are four twenty five are. So twenty five by eighteen அப்படின்னு கிடைக்கிது. ஓகேவா? ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்கு. So twenty five by eighteen, one are eighteen, remaining seven, eighteen seven one, one seven by eighteen. Option D தான் வந்து இந்த சம்முக்கு கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.